நம்ம எல்லாருக்குமே பிசிக்கல் ஸ்ட்ரென்த்தை விட Mental strength தான் ரொம்பவே முக்கியம். அதுதான் நம்மளோட எல்லா சூழ்நிலைகள்லையும் நமக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். நம்மளோட Mental strength தான் மற்றவங்க முன்னாடி நம்மளை ரொம்ப பாசிட்டிவான பர்சனா காட்டும். நம்ம மென்டலி ஸ்ட்ராங்கா இருந்தோம் அப்படின்னா தான் நம்ம நினைக்கக்கூடியதையெல்லாம் சரியா செய்ய முடியும். லைஃப்ல சக்சஸ்ஃபுல் பர்சனா மாறணும்னா அதுக்கு நம்மளோட Mental strength மிக முக்கியமான ஒண்ணு. இந்த வீடியோல மென்டல் ஸ்ட்ரென்த்தா இருக்கிறதுக்கான 10 அறிகுறிகள் என்ன அப்படின்னு தான் பார்க்க போறோம். ரொம்பவே முக்கியமான வீடியோவா இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ட் இந்த அறிகுறிகள் உங்களுக்குள்ள இல்லை அப்படின்னா தயவு செய்து இது எல்லாம் நீங்க கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுங்க. Number 1, being optimistic. நம்ம வாழ்க்கை எப்பவும் ஒரே நேர்கோட்டில் போயிட்டு இருக்காது. பாசிட்டிவ், நெகட்டிவ், சக்சஸ், ஃபெயிலியர் அப்படின்ட்டு எல்லாமே கலந்த ஒரு கலவையாக தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கும். நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல நல்லது நடக்கலாம், நமக்கு தேவையே இல்லாத விஷயமும் நடக்கும். எப்ப எது நடந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய மற்றும் பாசிட்டிவா அப்ரோச் பண்ணக்கூடிய ஆட்டிடியூட் நமக்கு இருக்கணும். எது நடந்தாலும் அது நல்லதுக்கு தானே எடுத்துக்கணும். ஒரு சிலர் சந்தோஷமான விஷயம் நடந்தா மட்டும் அதை அளவுக்கு அதிகமா செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஆனா ஏதோ ஒரு சின்ன விஷயம் அவங்கள நெகட்டிவா அஃபெக்ட் பண்ற மாதிரி நடந்தாலும் அது அவங்கனால ஏத்துக்கவே முடியாது. அப்படி ஏதாச்சும் நடந்தா அவங்க மொத்தமா உடைஞ்சு போயிடுவாங்க. இனிமே வாழ்க்கையே அவ்வளோதான்ட்டு நினைச்சிட்டு எல்லாத்தையும் இழந்த மாதிரி மாறிடுவாங்க. இப்படி இருந்தா நம்ம மென்டலி ரொம்பவே வீக்கான பர்சன்ட் அர்த்தம். இதே மனநிலை நமக்கு எப்பவும் இருந்துச்சு அப்படின்னா நம்மளால எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியா ஏத்துக்க முடியாது. எது நடந்தாலும் அது நம்மளை பெருசா அஃபெக்ட் பண்ணும். அதனால எப்பவும் முடிஞ்ச அளவுக்கு ஆப்டிமிஸ்டிக்கா ஸ்ட்ராங்கான பர்சனா இருக்க ட்ரை பண்ணுங்க. ஸோ எல்லாத்தையும் பாசிட்டிவா அப்ரோச் பண்ணுங்க. உங்களோட பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருந்து விலகிக்காதீங்க. அப்படி இருந்தா உங்களாலையும் மென்டல் ஸ்ட்ரென்த்தை அச்சீவ் பண்ண முடியும். Number 2, nothing is easy. நம்மள நிறைய பேர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, வாழ்க்கையில எதுவா இருந்தாலும் சீக்கிரம் நடக்கணும், எல்லாமே ஈஸியா கிடைக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா வாழ்க்கையில எதுவுமே அவ்வளவு ஈஸியா நடக்காதுங்க. எந்த வெற்றியும் தானா வந்து நம்ம மடியில விழாது. நாம தான் அதுக்காக தொடர்ந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அதுக்கு நமக்கு பாசிட்டிவ் மென்டாலிட்டி அப்படின்றது கண்டிப்பா இருக்கணும். அது இல்லைன்னா நம்ம எதுக்கு முயற்சி பண்ணணும்? நம்ம என்ன செஞ்சாலும் பெருசா பலன் இருக்க போறது இல்லையே, நம்ம ஏதாவது வேலை செஞ்சுட்டு வாழ்க்கையை ஓட்டிக்கலாம் அப்படின்ட்டு நேரோ மைண்டடா தான் யோசிப்போம். முதல்ல உங்களோட மென்டல் ஸ்ட்ரென்த்தை பில்டப் பண்ணிக்க ட்ரை பண்ணுங்க. உங்களோட நம்பிக்கையை எப்பவும் இழக்காதீங்க. உங்களோட ட்ரீமுக்காக கண்டினியூஸா ஒர்க் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம செய்ய முடியாத சில விஷயத்துக்காக யாரையும் பிளேம் பண்ணிக்காதீங்க. பணம் இருந்தாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும், பணக்காரனால மட்டும்தான் எதுலையுமே ஜெயிக்க முடியும் அப்படின்னு எல்லாம் யோசிச்சு உங்களோட முயற்சியை ஸ்டாப் பண்ணிக்காதீங்க. உலகத்துல எதுவுமே ஈஸியாவோ இல்ல ஆட்டோமேட்டிக்காகவோ நடக்காது. நமக்கு எது வேணும்னாலும் அதுக்காக நம்ம தான் உழைக்கணும், அதுக்காக ஃபைட் பண்ணணும். அதுக்கு முதல்ல நம்ம மென்டலி ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனா மாறணும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்க நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்பர் 3, Everything not in our control. நம்ம வாழ்றது நம்ம லைஃபா இருந்தாலும் அதுல நிறைய விஷயங்கள் நம்மளோட கண்ட்ரோலே இருக்காது. சில விஷயத்த நம்மளால மாத்த முடியும், சில விஷயத்த மாத்த முடியாது. இந்த வாழ்க்கை முழுக்க நிறைய குழப்பங்களும் தடைகளும் நம்ம விரும்பக்கூடிய மற்றும் விரும்பாத விஷயங்கள் எல்லாமே நிறைஞ்சதா தான் இருக்கு. நம்ம நினைச்சது மட்டும்தான் நடக்கணும்னு எந்த அவசியமே இல்லை, அதுக்கு பாசிபிலிட்டிஸும் இல்லை. ஆனா ஒரு சிலரால நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் ஈஸியா ஏத்துக்க முடியாது. ஏதாவது ஒரு விஷயம் அவங்கள பெருசா அஃபெக்ட் பண்ணி ஒரே இடத்துல இருக்க வச்சிடும். ஆனா நாம மென்டலி ஸ்ட்ராங்கான பர்சனா இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எல்லாமே நம்மளோட கண்ட்ரோல்ல இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு எதையும் நினைச்சு வாழ்க்கையில அப்படியே ஸ்டாப் ஆகிடாம நம்மளோட வேலைகள்ல தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்க முடியும். நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியக்கூடிய விஷயங்களை நம்ம கண்ட்ரோல் பண்ண நினைக்கலாம், அதுல தப்பு இல்லை. ஆனா அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய விஷயத்துக்காக நம்மளோட டைம் அண்ட் எனர்ஜியை வேஸ்ட் பண்றது புத்திசாலித்தனமே கிடையாது. ஸோ எல்லாத்தையும் ஏத்துக்கக்கூடிய மென்டாலிட்டியை பில்டப் பண்ணிக்கோங்க. நம்மளால கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களோட நம்ம போராடும் போது ஆங்ஸைட்டி, செல்ஃப் டவுட்னால நம்மளை நாமளே டவுன் பண்ணிக்குவோம். அதனால வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களை முழுசா ஏத்துக்கக்கூடிய பக்குவத்தை வளர்த்துக்கோங்க. அடுத்து நம்பர் 4, எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். நம்மளோட எமோஷன்ஸ் தான் மென்டல் ஸ்ட்ரென்த்தோட காமனான சைனா இருக்கு. அதனால நம்மளோட எமோஷனை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். எப்போ எமோஷனை எக்ஸ்பிரஸ் பண்ணணும், எப்போ எமோஷன்ஸை வெளிக்காட்ட கூடாதுன்னு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கணும். தேவையில்லாத இடங்கள்ல நம்மளோட எமோஷன்ஸை எக்ஸ்பிரஸ் பண்ணனா நம்ம மென்டலி வீக்கான பர்சன்ட்டு எல்லாருமே ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. நம்மள நிறைய பேர் படம் பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு அழுதுடுவோம். அதுல வரக்கூடிய ஸ்டோரி ஆர் கேரக்டரோட நம்மளை கனெக்ட் பண்ணி எமோஷனலி அட்டாச் ஆகிடுவோம். அதனால நம்ம இப்படி செய்றோம். ஆனா இதுல எல்லாம் நம்ம செல்ஃப் கான்சியஸோட இருக்கணும். ஒரு படம் பார்த்து நம்ம அழுகிறோம், அதுல கூட நம்மளோட எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா ரியல் லைஃப்ல நம்ம அதை எப்படி சரியா ஹேண்டில் பண்ணுவோம்? நம்ம மென்டலி ஸ்ட்ராங் பர்சனா இருந்தோம் அப்படின்னா நம்மளோட எமோஷன்ஸை அனலைஸ் பண்ண ரெடியா இருப்போம். நம்ம எந்த விஷயத்துல ஸ்ட்ராங்கா இருக்கோம், எதுல வீக்கா இருக்கோம், எதுல எமோஷனலி அட்டாச் ஆகி இருக்கோம், எதுல எல்லாம் நம்ம எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணணும்ட்டு அனலைஸ் பண்ணி தன்னை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சுக்குவாங்க. ஆனா வீக்கான பர்சன்ஸ் தன்னோட எமோஷன்ஸை பத்தி பெருசா கவலைப்படுறதில்ல. நம்மளோட எமோஷன்ஸை அனலைஸ் பண்றதன் மூலமா நம்மளோட miss understanding, bad habits and பயாஸ்டா இருக்கிற எல்லாத்தையுமே நம்மளால ஃபைண்ட் பண்ண முடியும். நம்ம எமோஷனல் இன்டெலிஜென்ஸோட இருந்தோம் அப்படின்னா மற்றவங்களோட நம்ம ரிலேஷன்ஷிப்பை நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். அதை விட முக்கியமா நம்மளை நாமளே நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். எப்பவுமே எமோஷனலி அண்ட் மென்டலி ஸ்ட்ராங்கான பர்சனா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்து நம்பர் 5, சேசிங் ஒப்பீனியன்ஸ். நம்ம நினைக்கக்கூடியது தான் சரி, என்னோட ஒப்பீனியன் மட்டும்தான் கரெக்ட் அப்படின்னு எப்பவுமே நம்ம இருக்கவே கூடாது. ஒருவேளை நம்மளோட ஒப்பீனியனை சேஞ்ச் பண்ணிக்க நம்ம ரெடியா இல்லை அப்படின்னா அது நமக்கு தான் டேஞ்சரஸா முடியும். அது நம்மளோட இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு கொஞ்சம் கூட உதவாது. உங்களோட ஐடியாஸ் அண்ட் ஒப்பீனியனை ரீதிங்க் பண்றதுக்கான வாய்ப்பை எப்பவும் கொடுங்க. நான் யார் சொல்றதையும் கேட்க மாட்டேன், நான் சொல்றதா சரி அப்படின்ட்டு எதையுமே பிளைண்டா பிலீவ் பண்ணிக்காதீங்க. ஒரு ரைட்டர் தான் எழுதக்கூடிய கதையை ஒரு தடவைக்கு பல தடவை ரீரைட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அதை ஒரு கதையாவே அவங்க ஏத்துக்குவாங்க. ஏன்னா முதல் தடவை நம்ம நினைக்கிறது எல்லாமே சரியா இருக்காது. நம்மளோட ஐடியாவை நம்ம ரீதிங்க் பண்றதுக்கான டைமை நம்ம கொடுக்கணும். நீங்க எப்பவும் நேரோ மைண்டடான பர்சனா இருக்காதீங்க. நமக்கு எல்லா விஷயமும் தெரியாது. நமக்கு தெரிஞ்சது இன்னொருத்தருக்கு தெரியாம இருக்கலாம், இன்னொருத்தருக்கு தெரிஞ்சது நமக்கு தெரியாம இருக்கலாம். அதனால மத்தவங்க ஏதாச்சும் சஜஷன் சொன்னாலும் ஏதாவது ஒப்பீனியனை ஷேர் பண்ணாலும் முதல்ல அதை கன்சிடர் பண்ணுங்க. அது சரின்னு தோணுச்சுன்னா மட்டும் அதை ஏத்துக்கோங்க. யார் சொல்றதையும் இக்னோர் பண்ணாம அப்படியே முழுசா அக்செப்டும் பண்ணிக்காம மற்றவங்களோட வேர்ட்ஸ் அண்ட் பெர்ஸ்பெக்டிவை ஜஸ்ட் வேல்யூ பண்ணுங்க, அது போதும். யாராச்சும் ஃபீட்பேக் அல்லது ரிவ்யூ கொடுத்தா அதை அக்செப்ட் பண்ணிக்க ரெடியா இருங்க. எப்பவும் ஓப்பன் மைண்டட் அண்ட் ஃபிளெக்சிபிளா இருக்க ட்ரை பண்ணுங்க. இது நமக்கு ஒரு லேர்னிங் தான். நமக்கு கிடைக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா நாலேஜ் நம்மளை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கும். அடுத்து நம்பர் 6, ரீஇன்ஃபோர்ஸ் பவுண்டரிஸ். எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. எல்லாமே அளவுக்கு தான் அப்படின்ட்டு நம்ம நிறைய பேர்கிட்ட சொல்லி இருப்போம். அதை நாமளும் சரியா ஃபாலோ பண்ண கத்துக்கணும். எந்த விஷயமா இருந்தாலும் அதுக்கான ஹெல்த்தி பவுண்டரிஸை நம்ம செட் பண்ணிக்கணும். ஏன்னா எந்த ஒரு விஷயமும் நம்மளை பெரிய அளவுல அஃபெக்ட் பண்ணி நம்மளோட ஓட்டத்தை ஸ்டாப் பண்ணிடக்கூடாது. எதையோ நினைச்சு வருத்தப்படுறதுலே நம்மளோட வாழ்க்கையை ஓட்டாம நம்மளை ஹாப்பியா வச்சுக்கிறதுக்கான முயற்சிகளை செஞ்சுட்டே இருக்கணும். இது நம்மளோட ஸ்ட்ராங்கான மென்டாலிட்டிக்கு ரொம்பவே முக்கியமான ஒண்ணு. அடுத்து நம்பர் 7, ரெடி டு சாக்ரிஃபைஸ். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே நமக்கு தான் கிடைக்கணும்னு நினைக்கிறது ஹெல்த்தி மைண்ட் செட் இல்லை. வாழ்க்கையில சில விஷயம் கிடைக்கணும் அப்படின்னா சில விஷயத்த நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு நம்ம தயாரா இல்லை அப்படின்னா நம்மளால எதையும் அச்சீவ் பண்ண முடியாது. நம்ம லட்சியத்தை அடையணும்னா அதுக்காக நம்ம அதிகமா உழைக்கணும். எப்பவுமே ஜாலியா இருக்கணும்னு நினைக்காம சில விஷயத்தை சாக்ரிஃபைஸ் பண்ண நினைக்கணும். இன்னைக்கு நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சா நாளைக்கு நம்ம நினைக்கக்கூடிய வாழ்க்கைய நம்மளால அடைய முடியும். இல்ல என்னால எதையும் சாக்ரிஃபைஸ் பண்ண முடியாது, நான் இப்ப ஜாலியா இருக்கணும், டைம் பாஸ் பண்ணுனா மட்டும் போதுன்ட்டு நினைச்சா நம்ம மென்டலி ஸ்ட்ராங்கா இல்ல, நம்மளோட கோல்ஸை அச்சீவ் பண்றதுக்கு நம்மளை நாமளே தயார் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அர்த்தம். அதனால எப்பவும் சாக்ரிஃபைஸ் பண்ண ரெடியா இருங்க. சாக்ரிஃபைஸ் பண்றது தான் எப்பவுமே நம்மளோட வெற்றிக்கு உதவும். அடுத்து நம்பர் 8, செல்ஃப் கம்பேரிசன். அவங்க எப்படி இருக்காங்க தெரியுமா, இவங்க எப்படி வாழ்றாங்க தெரியுமா, ஆனா நான் மட்டும் இன்னும் ஒரே இடத்துல இருக்கேன், நான் எதுக்குமே அன்ஃபிட் தான், என்னால எதுவுமே முடியாது அப்படின்னு பல தாட்ஸ் நம்ம மைண்ட்ல தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் நம்மளை மத்தவங்க கூட கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான். தினமும் நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு வகையில இதை செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். இப்போ ஒரு விஷயத்தை பத்தி யோசிச்சு பாருங்க. ஒரு ஆர்டிஸ்ட் எப்பவுமே ஒரு டிராயிங்கை பண்றதுல நேரத்தை செலவு பண்றாரு, எல்லாத்தையும் ஆர்ட்டா பாக்குறாரு. ஒரு எக்ஸ்ப்ளோரர் தனக்கு தேவையான பணத்தை கையில வச்சுக்கிட்டு நிறைய இடங்களுக்கு போய் உலகத்தை எக்ஸ்ப்ளோர் பண்றாரு. ஒரு ரைட்டர் கதைகள் கவிதைகள் எழுதுறதுலையும் புத்தகங்கள் வாசிக்கிறதுலையும் நேரத்தை செலவு பண்றாரு. ஒரு ரிச் எப்பவும் பணம் சம்பாதிக்கிறத பத்தி தான் யோசிக்கிறாரு, அதுக்காகவே வேலை செய்யறாரு. ஏன்னா இங்க எல்லாருமே ஒரே வேலையை செய்யணும், ஒரே மாதிரி இருக்கணும்ட்டு எந்த அவசியமுமே இல்லை. எல்லாருக்கும் வேற வேற மாதிரியான ஒரு லைஃப் அப்படின்றது கண்டிப்பா இருக்கு, ஒரே மாதிரி கிடையாது. அப்படி இருக்கையில மத்தவங்க கூட கம்பேர் பண்ணி நீங்க ஏன் உங்களை தாழ்த்திக்கிறீங்க? முடிஞ்சா உங்களை மத்தவங்க கூட கம்பேர் பண்ணி எப்படி நீங்க வளரலாம் அப்படின்ற அந்த ஒரு ஆங்கிள் யோசிக்க ட்ரை பண்ணுங்க. அடுத்து நம்பர் 9, பேக் ஃப்ரம் ஃபெயிலியர்ஸ். முதல் முயற்சியிலே எல்லாரும் ஜெயிக்க முடியுமான்ட்டு கேட்டா அது கேள்விக்குறிதாங்க. ஒரு சிலர் சீக்கிரமா அச்சீவ் பண்ணிடுவாங்க, இன்னும் சிலருக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அவங்களோட முதல் முயற்சி தோல்வியில கூட முடியலாம். ஆனா அந்த தோல்வியில இருந்து நம்ம எப்படி வெளியில வர்றோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளோட Mental strength இருக்குது. எத்தனை தடவை ஃபெயிலியர்ஸை ஃபேஸ் பண்ணாலும் அதுல இருந்து நிறைய கத்துக்கிட்டு திரும்பவும் நம்மளோட முயற்சியை கண்டினியூ பண்ணணும். அதுக்கு முதல்ல நமக்கு நேர்மறையான மனநிலை அப்படின்றது இருக்கணும். அடுத்து நம்பர் 10, வாக்கிங் அவே. நம்மளால எல்லா நேரமும் எல்லாரோட கருத்துக்களையும் அவங்க செய்யக்கூடிய விஷயங்களையும் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அப்படியான நேரங்கள்ல ரெண்டு பேருக்கு இடையிலையும் ஆர்கியூமெண்ட் ஆர் கான்ஃபிளிக்ட் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. மென்டலி ஸ்ட்ராங்கான பீப்புள் எல்லாரு கூடயும் எப்பவும் ஆர்கியூ பண்ணாம அங்க இருந்து போயிடுவாங்க. ஏன்னா எது யூஸ்ஃபுல் அண்ட் எது யூஸ்லெஸ் கான்ஃபிளிக்ட் அப்படின்ட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அவசியமான கான்ஃபிளிக்ட் ஆர் ஆர்கியூமெண்ட்னா மட்டும் நம்ம நேரத்தை அதுக்காக செலவு பண்ணலாம். இல்ல அதனால எந்த பயனும் இல்லை அப்படின்னா நீங்க சொல்றதா ரைட்டுன்னு சொல்லிட்டு நீங்க உங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுங்க. ஏன்னா நிறைய பேரு நம்ம என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க, அவங்க சொல்றதை மட்டும்தான் சரின்னு நினைப்பாங்க. அப்படியான நபர்கள் கிட்ட நம்ம ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருந்தா நம்மளோட டைம் அண்ட் எனர்ஜி தான் வேஸ்ட் ஆகும். இந்த 10 விஷயங்களும், அதாவது ஆப்டிமிஸ்டிக்கா இருக்கிறது, நமக்கு தேவையான விஷயத்துக்காக கடுமையா வேலை செய்யறது, நம்ம லைஃப்ல இருக்கக்கூடிய எல்லாமே நம்மளுடைய கண்ட்ரோலுக்கு கீழே தான் இருக்குன்ட்டு அப்படின்னு நினைக்கிறது, எமோஷனல் இன்டெலிஜென்ஸா இருக்கிறது, ஒப்பீனியன்ஸை சேஞ்ச் பண்ணிக்க ரெடியா இருக்கிறது, ஹெல்த்தி பவுண்டரிஸை செட் பண்ணிக்கிறது, சாக்ரிஃபைஸ் பண்ண ரெடியா இருக்கிறது, செல்ஃப் கம்பேரிசன் பண்றது, ஃபெயிலியர்ல இருந்து வெளியில வர்றது, தேவையில்லாத ஆர்குமெண்ட்ல நேரத்தை செலவு பண்ணாது, எல்லாமே நம்மளுடைய மென்டல் ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கான வழிகள். இனிமே நீங்களும் உங்களோட மென்டல் ஸ்ட்ரென்த்தை அதிகப்படுத்திக்கோங்க. இது உங்களோட வெற்றிக்கு மிக முக்கியமான காரணமா எப்பவுமே இருக்கும். ஓகே கைஸ், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல் யூடியூபரா மாறணும் அப்படின்னா என்னுடைய மென்டார்ஷிப் ப்ரோக்ராமுக்கு நீங்க ஒரு வாட்ஸ்அப் மூலமா மெசேஜ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you so much. Take care. Bye.